Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் செம்மையாக இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog, அப்படி குட்டி குட்டி vlog. என்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முடிவு எடுக்கிறேன்னா அன்றைக்கி தான் வந்து எல்லாமே மாறிடும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் என்றைக்கு நான் யோசித்தேன், வியா வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமையிலேருந்து யோ வெள்ளிக்கிழமை யோசிக்கும் போது சனி ஞாயிறு இனிமேல் வந்து தொடர்ந்து டெய்லி ஒரு வீடியோ போட்டணும், முடிஞ்சால் ஒரு reels கூட எடுத்து போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கு முடி அன்றைக்கி தான் முடிவு எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நான் வந்து வீடியோக்கே வரேன். தொடர்ந்து வந்துட்டு நிறைய வேலைகள், நிறைய ட்ராவல்ஸ் ட்ராவல்ஸ் ரொம்ப லாங்காலாம் போகல. இங்கேருந்து அத்தை வீட்டுக்கு, அதுக்கப்புறம் கடைக்கு அப்படி இப்படின்னு போயிட்டு வந்ததால் எடுத்த வீடியோ வந்து எடிட் பண்ண முடியல. கரெக்டாக மூணு மணி நாலு மணிக்கு அதுக்கப்புறம் வரோமா, அதுக்கப்புறம் அப்படியே பசங்க வராங்க, அப்படியே போயிடுது. ஸோ அதனால் வீடியோ எடுக்கிறேன், பட் என்னால் எடிட் பண்ண முடியல. என்றைக்கு நான் இந்த மாதிரி வந்துட்டு அப்படியே முடிவாக எடுத்து இன்றைக்கி நம்ம இனிமே பாரு வீடியோ பாருங்க அப்படின்ற மாதிரி நானே யோசிச்சுக்கிறது. பட் அப்படியே இதுவாயிடுது. அந்த மாதிரி எடுத்துட்டு, ஆனால் இப்போ எடுத்து வச்சிருக்க அந்த அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த வீடியோஸ் தான் வந்து இப்போ உங்களுக்கு வரும். ஏன்னா அதுக்கப்புறம் என்னால் போட முடியல. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் நான் வந்து இது போல் கொரியர் போ போட்டேன். ஒரு சிஸ்டருக்கு வந்து ஒரு கால் வந்து இது போல் பைசா போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து அவங்களுக்கு மட்டும் நடக்கலை, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இது நிறைய பேருக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பயங்கர கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் கொரியர் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, யாரோ ஒருத்தங்க தெரியாதவங்க தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் ஒரு ரெண்டு ரூபா அனுப்புங்க, இந்த ஜிபே ஒர்க் ஆகலை சரி செக் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு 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 ரூபா மட்டும் கொஞ்சம் அனுப்பி பா பா அனுப்புங்க, ஸ்கேன் பண்ணணும், இந்த மாதிரி இருப்பாங்கள்ல. இந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டு அந்த டைமுக்கு வந்து நம்மளால் நமக்கு யோசிக்கவே முடியாது. இவங்க இப்படிலாம் பண்ணுவாங்களா, இப்போ இவங்களுக்கு பின்னாடி இப்படி இருக்கா, இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு யோசிக்கவே முடியாது. அந்த மாதிரி கேப்பில் வந்துட்டு ஃபுல்லாக ஆட்டையை போட்டுறாங்க. ஸோ உங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதவங்க யாராக இருந்தாலுமே ஜிபே பண்ணுங்கள், ஜிபே ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுங்கள், அது பண்ணுங்கள் இது பண்ணுங்கன்னா இல்லைங்க நெட்டு இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துருங்க. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களுக்கு இதே போல் கொரியருக்கு அதே போல் அவங்க ஆர்டர் பண்ண கொரியர் அவங்களுக்கு அதே போல் கா பைசா அனுப்ப சொல்லி கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய ஸ்கேமுக்காக நிறைய பேர் வந்து இங்கே வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கரெக்டாக எந்தளவுக்கு உண்மைன்றது தெரியாது. பட் ஆனால் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம சிம்பிளாக நம்ம கடைக்கு போகிறோம் அப்படின்னும் போது, இப்போ நான் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நான் ஜிபே பண்ணும்போது உங்களுக்கு ஜிபே ஒர்க் ஆகுதா, எனக்கு என்னன்னு தெரியல ஒர்க் ஆகவே மாட்டேங்குது. ஆனால் பார்க்க டீசெண்டாக இருப்பாங்க, என்னன்னு தெரியல ஒர்க் ஆகவே மாட்டேங்குது, நான் உங்களுக்கு பைசா அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே அனுப்புவாங்க. நமக்கு நம்ம நம்பருக்கே நமக்கே அனுப்புவோம். நம்ம வந்து நம்பர் தரமாட்டோம். ஸ்கேன் பண்ணி பார்க்குறது ஏதோ ஒன்று பண்ணுற பாருங்க போகவே மாட்டேங்குது, எனக்கு ஒரு ரூபா அனுப்பி பாருங்கள், இந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம பார்க்க நல்லா இருக்காங்களே இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்களான்ற மாதிரி நம்ம என்ன செய்வோம், சரி ஓகேக்கா அந்த டைமுக்கு அவங்க என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணுவோன்ற மாதிரி பண்ணிடுவோம். ஆனால் அது அப்படியே மாறிடுது. So so please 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 ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
எப்படியெல்லாம் வராங்கன்றது நம்மளாலே கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது, நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போகும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் பயங்கரமாக அஃபெக்ட் ஆகுறது லேடிஸ் தான். ஏன்னா அவங்க ஒரு ரூபான்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்கிறோம், சரி பாவம் ஒரு ரூபா தானே, அதுவும் இந்த இடத்துல யார் இனிமேல் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், சென்ட் பண்ணிடுறோம். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இது வந்து நிறைய நடந்துட்டுருக்கு, நிறைய நான் கேள்விப்பட்டுட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், வீடியோ பார்க்குறவங்களோட அப்பா அம்மா யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்க வந்துட்டு வயசானவங்களாம் வந்து கடைக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கக்கிட்ட மேபி ஜிபே இருக்குது அப்படின்னா கேட்டாங்க நான் அனுப்பி விட்டுட்டேன், ஒரு ரூபா தான் கேட்டாங்க அப்படின்னு அவங்களாம் ரொம்ப நம்மளை விட ரொம்ப பாவம் பார்ப்பாங்களா. அதனால அவங்களுக்குலாம் வந்து இந்த விஷயத்தை வந்து கன்ஃபர்ம் பண்ணிவிடுங்க, உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லிவிடுங்க. ஸோ இது பயங்கரமாக ரொம்ப மைனூட்டாக, அதான் நான் சொன்ன மாதிரி நம்ம யோசிக்கவே மாட்டோம், இந்த மாதிரி கூட பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு டக்குன்னு வந்துடுது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு தயவுசெய்து உஷாராக இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் உஷாராக இருக்க சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வயசானவங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சி எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க. வயசான அப்பா அப்புறம் பெரியப்பா அந்த மாதிரி சித்தப்பா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு சொல்லிடுங்க. ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி vlogs வரும். நான் ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு அத்தை வீட்டுக்கு போனோம். அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து குட்டீஸ் பண்ண அட்டகாசம் எல்லாமே வரும். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நான் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய் சொல்ல முடியாது, ஏன்னா வீடியோ கண்டினியூவாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் அங்கே போய் அவங்க இங்கே வந்து எங்கேயுமே போகிறதும் கிடையாது, வெளியவும் போகிறது கிடையாது. அப்படியே அடுத்து அடுத்து அடுத்துன்னு டைட்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அங்கே போயிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம். அப்புறம் மூணு பேர் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா மத்தியான டைம் சாப்பிட்லான்னு பார்த்தோம். வீட்டில் ஆல்ரெடி நானும் சாப்பாடு செஞ்சுட்டு அத்தை வீட்லேயும் சாப்பாடு இருந்துச்சு. அங்கே போய் சாப்பிட்லான்னு பார்த்தோம். இவருக்கு வந்து அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதனால நாங்கள் அங்கே சாப்பிடல, நேராக வீட்டில் போய் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அதுக்குள்ளே செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி காஃபி குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வர வழியிலே பார்த்தீங்கன்னா கருப்பட்டி காஃபி கடைக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு நார்மலாக பார்த்தீங்கன்னா இவருக்கு நான் வேணுமா ஸ்வீட் வேணுமான்னு கேட்டால் ஸ்வீட் போதுன்றவார். என்கிட்ட வந்து பிரியாணி வேணுமா அவர் வேணுமான்னு கேட்டால் பிரியாணி போதுன்றோம். அந்த மாதிரி. அதனால் வந்து பிடிச்ச ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டோம். அத்தை தான் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் வேணாம் சொல்லிட்டோம். அப்புறம் காஃபி குடிச்சிட்டு இல்லை நான் நீங்கள் வாங்கிக்கோங்க ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்களே தான் பேவும் பண்ணாங்க. காசு அவங்களே கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டோம். அப்புறம் வாங்கிட்டு அங்கேருந்து நேராக வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தா அத்தைக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இன்ஸ்பெக்டர் அவர் வந்தார். ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் காரில் உட்காந்துட்ருக்கோம். ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த செ இதில் இதில் இருக்கிறதால சங்கத்தில் இருக்கிறதாலையும் அதுக்கப்புறம் இப்போ வீட்டுக்கு இது என்ன சொல்லுவாங்க மெயின்டெனன்ஸ் பார்க்குறதாலையும் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டு வர போயிட்டு வர போயிட்டு வர வருங்க. அவர் தான் அவங்க வர ஓ வீடியோவில் கவர் ஆகிட்டாரா ஆகலைன்னு நினச்சேன். அப்புறம் வந்து பார்க்கும்போது இவர் எனக்கு தெரியும், இவர்கிட்ட நான் நல்லா பேசியிருக்கேன் அப்படின்னு அவரும் பார்த்துட்டு அப்புறம் அப்போ பேசிட்டு வந்தாங்க. சரி அதை வீடியோ எடுக்க வேணான்னு எடுக்கல. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் அன்னைக்கு இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அஸ்வின் ஃபேமிலின்னு சொல்லிட்டு. அந் அவங்க வீட்டில் பாப்பாவுக்கு வந்து பெரிய பொண்ணாயிட்டான். அது என்னால் ஒரு ஷாக்கிங், எனக்கு செம ஷாக் ஆயிடுச்சு, எதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா நான் அவளை பார்த்தீங்கன்னா குட்டியாக பார்த்துருக்கேன், குழந்தையா பார்த்துட்டு என் கூடயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பா. இப்போ வந்து பார்த்தோன்னே எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டாளா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ பின்னாடி வந்துட்டு அவங்க பையன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், அவன் வந்துட்டு அவன் பேரும் சிவா தான். அவன் ரொம்ப இது இவன் தான், அவங்க அம்மா தான் வரவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் பின்னாடி வந்து அஸ்வின் அம்மா, அவங்க நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பின்னாடி அஸ்வின் இருந்தான். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கு சூப்பராக ரெடி பண்ணிட்டாரு. ஒரு ஓலையை வச்சு கட்டையை வச்சு கட்டாமல் அந்த இடத்துல வந்துட்டு சுற்றி ஒரு குட்டி வீடு மாதிரி ரெடி பண்ணிட்டாரு, ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக. அன்றைக்கி தான் ரக்ஷாபந்தன் வேறு. ஸோ அன்னைக்கு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் மணி பாருங்கள் ஒன்பதரை ஆயிடுச்சு. வந்தால் இவ வந்து ரிதனை வெயிட் பண்ணி வச்சுக்கா, நான் வந்து எல்லாருக்கும் ராக்கி கட்டணும் அப்படின்னுட்டு. அப்புறம் குருக்கு ஒரு ராக்கி, யாதவுக்கு ஒரு ராக்கி கட்டிட்டு, அதுக்கப்புறம் துருவனுக்கு ஒரு ராக்கி கட்டிட்டு எங்கள் அப்பா அங்கே சொல்கிறாரு, இதெல்லாம் வந்துட்டு நம்ம பண் நம்ம இதிலே வராது, என்ன புதுசு புதுசாக ஆரம்பிச்சிட்ருக்கீங்க அப்படின்னுட்டு இருந்தார். அது ஒரு ஜாலி தான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் யாதவ் கேட்டான், இது கட்டினா என்ன ஆகும்னு கேட்டான். உன் தங்கச்சிக்கு நீ காசு கொடுக்கணும் அப்படின்னு. நான் வந்து பேக் என் பர்ஸை சுத்தமாக பைசாவும் கிடையாது. தேடி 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 இருபது ரூபா எடுத்து அவகிட்ட கொடுத்தான். காசு கொடுக்கணுமா நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு. அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது எதுக்குன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னா. துருவனு கட்டும்போது துருவன் அழுவ ஆரம்பிச்சிட்டான். இவன் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங் முடிச்சு போட தெரியல, அதனால ஸ்டார்ட் பண்ணி விட்டோன்னா சரண்யா வந்து எல்லாருக்கும் முடிச்சு போட்டு விட்டான். அதுக்கப்புறம் ஜாலியாக அங்கே வந்தாலும் சாப்பிட்டுட்டு அங்கே தான் சாப்பிட்டாங்க எல்லாருமே. சாப்பிட்டுட்டு இவரும் வந்துட்டார். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ அது எப்பயும் போல் நம்ம வீட்டில் நம்மளுடைய ப்ராடக்ட் குப்பை மேனி, நலுங்கு மாவு சோப்பு, அப்புறம் வந்து aloe vera soap, beetroot soap, red wine soap, இது எல்லாமே வந்துட்டு ஃபாஸ்ட்டு மூவிங்கில் இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்கி சூப்பராக இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். எதுவுமே கெமிக்கல் இல்லாமல், கெமிக்கல் இல்லாமல் பேஸ் எப்பயுமே கெமிக்கலாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப கெமிக்கல் இருக்காது. எல்லாமே வந்து ஹோம் மேடாக ரெடி பண்ணி நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணால் கேட்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.